அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தில் பாட்டு படிப்பதற்கோ கவிதைகளை பாடுவதற்கோ மௌலூதுகளை ஓதுவதற்கோ எந்த விதமான நன்மைகளும் கிடையாது. மாறாக குர்ஆன் ஓதினால், திக்ர் செய்தால், நபியின் மீது சலவாத்து சொன்னால் அதற்கு நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நேற்றைய தினம் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். இருந்த போதிலும் இல்லை, நபிகளாருடைய புகழ் பாடுவதனால் மௌலூதுகளை ஓதுவதனால் அதுவும் இபாதத்து தான், அதற்கும் நன்மைகள் இருக்கின்றது என்று வாதாடக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய உறவுகள் அதற்காக சில ஆதாரங்களை முன்வைப்பதை பார்க்கிறோம். அதை நேரம் எடுத்து ஒவ்வொன்றாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என நினைக்கிறேன். அவர்கள் வைக்கக்கூடிய முதலாவது மிக முக்கியமான ஆதாரம் குர்ஆனிலே வரக்கூடிய சூரத்து ஷரஹுடைய தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயத்தின் நான்காவது வசனம், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமக்காக நாம் உங்களுடைய புகழை மேலோங்கச் செய்தோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எடுத்துக்காட்டி, எனவே நாங்கள் மௌலூது ஓதுவதனூடாக நபிகளாருக்கு நபிகளாருடைய புகழை அல்லாஹ் மேலோங்கச் செய்கின்றான் என்று ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். உண்மையில் இந்த வசனம் இதை சொல்கிறதா என்றால், முதலாவது அவர்கள் காட்ட வேண்டிய ஆதாரம் இது ஒரு இபாதத் என்பதற்கு. மௌலூது ஓதுவதனால் நன்மை இருக்கின்றது, அது ஒரு இபாதத். குர்ஆன் ஓதினால் பத்து நன்மை ஒரு எழுத்துக்கு என்பதை போல நாங்கள் மௌலூது ஓதுவதனால் இன்னென்ன நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது, கவிதை பாடினால் பாட்டு படித்தால் நன்மை என்பதற்கு ஆதாரத்தை நேரடியாக காட்ட வேண்டும். அப்படி எந்த ஆதாரத்தையும் காட்டவில்லை இதுவரைக்கும். இதோ காட்டியிருக்கின்ற இந்த வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமக்காக உங்களுடைய புகழை நாங்கள் மேலோங்கச் செய்தோம் என்பது கூட மௌலூது ஓத வேண்டும் என்று சொல்கின்றதா என்றால் கிடையவே கிடையாது. அப்படி எந்த வார்த்தைகளும் அதிலே இல்லை. நீங்கள் நபிகளாரை புகழ்ந்து பாடுங்கள் என்றோ அல்லது நபிகளாருக்காக மௌலூது ஓதுங்கள், கவிதை இயற்றுங்கள் என்றோ எந்த வசனமும் இதிலே இல்லை. முதலாவது இந்த வசனத்தை சிந்தித்து பாருங்கள் நடுநிலையோடு. அல்லாஹு தாலா ஃபிஅல் மாலி, உலமாக்களுக்கு தெரியும், இறந்த கால வினை, நபிகளாருடைய புகழை நாங்கள் மேலோங்கச் செய்து முடித்து விட்டோம் என்றுதான் சொல்கிறார். நீங்கள் இப்பொழுது அந்த பொறுப்பை கையில் எடுத்து நீங்கள் கவிதை பாடுங்கள், நபிகளாருடைய புகழை மேலோங்கச் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிக அழகாக அல்லாஹுடைய குர்ஆனை எடுத்து படித்து பாருங்கள். தொண்ணூத்தி நாலாவது வசனத்து தொண்ணூத்தி நாலாவது அத்தியாயத்தின் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நபியினுடைய புகழை நாங்கள் மேலோங்கச் செய்து முடித்து விட்டோம், முடிந்து விட்டது. தன்னுடைய ஹபீபை அல்லாஹ் பொறுப்பெடுத்து அவருடைய புகழை அல்லாஹ் பரப்பி விட்டான். நபிகளாருடைய புகழை அல்லாஹ் மேலோங்கச் செய்து முடித்து விட்டான். எனவே அந்த பொறுப்பு எங்களுக்கு ஒப்படைக்கப்படலை. அல்லாஹ்வே அதை பொறுப்பெடுத்து அல்லாஹ்வே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வாலா அலி ஹிஸ்பில்லா வாஸ்ஹாபி ஜுந்தில்லா அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, இந்த மௌலவி அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இஸ்லாத்தில் வந்து கவிதை பாடுவதற்கும் பாடல்கள் பாடுவதற்கும் அனுமதி இல்லை என்று பேசுகிறார். இஸ்லாத்தில் கவிதை பாடல்கள் பாடுவதற்கு அனுமதி என்று சொன்னாக்கா சினிமாவில் வரக்கூடிய அது போன்ற பாடல்களுக்கு தான் அனுமதி இல்லை. ஆனால் அல்லாஹுவையோ அல்லாஹுடைய ரசூலையோ நபிமார்களையோ வலிமார்களையோ புகழ்ந்து பாடுவதற்கு அனுமதி உண்டு. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலும் மூன்று சஹாபாக்கள் கவிஞர்களாக இருந்தார்கள் என்பதை நம்ம ஏற்கனவே ஒரு பயான்ல சொல்றோம். அவங்க திருப்பி திருப்பி கிளிப்பு இல்லை மாதிரி எத்தனையோ வருஷமா அதையே சொல்றதுனால நாமளும் அதையே திருப்பி சொல்ல வேண்டியிருக்கிறது. எப்ப பார்த்தாலும் மௌலிது கூடாது, மௌலிது கூடாது, கவிதை கூடாது, பாடல் கூடாது, அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்திருக்காங்களான்னு சொல்லி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில மூன்று சஹாபாக்கள் கவிஞர்களா இருந்தாங்க. அதுல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க பிரதானமானவங்க. அப்ப கவிதை பாடல்கள் கூடாதுன்னு சொல்லியிருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? சஹாபாக்களை பார்த்து இப்படி எல்லாம் பாடாதீங்க, இது மார்க்கத்துல அனுமதி இல்லை, நான் உங்களுக்கு அனுமதி தர இல்லையேன்னு சொல்லணும். ஆனா அவங்க விரும்பி கேட்டாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்களுடைய பாடலை வந்து விரும்பி கேட்பாங்க, கேட்டுக்கிட்டே ரசிச்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே நேரத்துல கவிதை பாடல்கள் பாடினா அதுக்கு எந்த விதமான கூலியும் இல்லைன்னாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ச சபையில பாட கிடைச்சது அதுவே ஒரு பெரிய பாக்கியம். அவங்க சஹாபா சஹாபியா இருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அதுல அவங்களோட சபையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசிச்சு கேட்கறன்னா அது ஒரு பெரிய பாக்கியம். அதுல இன்னொரு விஷயம் என்னட்டா, சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மிம்பரை பள்ளிவாசல அமைச்சு கொடுங்க, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க அதுல ஏறி பாடட்டும்னு சொன்னாங்க. பள்ளிவாசல்ல பாடுறது இவங்க சொல்லுவாங்க அல்லாஹ் தவிர வேற யாரையும் கூப்பிடக்கூடாது, பாடல் பாடக்கூடாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பள்ளியிலே என்ன செஞ்சாங்க, ஒரு மிம்பரே அமைச்சு கொடுக்க சொன்னாங்க. இன்னும் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதனால எங்களுக்கு எந்த நன்மையும் இல்லைன்னாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்களுக்கு பத் அவங்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவா செஞ்சாங்க. எப்படி? அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ், யா அல்லாஹ் ரூஹுல் குதுஸ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இவர்களை உறுதிப்படுத்தி வைப்பாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்களுக்கு துவா செஞ்சாங்க. நீண்ட காலம் வாழ்ந்தாங்க உலகத்துல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்துக்கு பின்னால கூட ஒரு நாள் மஸ்ஜித் நபவி பள்ளி வாசல்ல அப்படி அவங்க உட்கார்ந்துக்கிட்டு அவங்க கவிதை பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்க வந்து கொஞ்சம் முறைச்சி பார்த்தாங்க. அப்போ ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க, என்ன முறைக்கிறீங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போதே பாடியிருக்கேன்னு சொன்னாங்க. சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வாங்க. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வரஃபாய்னா லக்க திக்ரக்குன்னு ஒரு ஆயத்தை காட்டுறாரு. காட்டி சொல்றாரு, இதுல ரஃபாய்னான்றது வந்து ஃபியல் மாலி, உண்மைதான், ஃபியல் மாலியான் கடந்த கால இறந்த கால வினைச்சொல் தான் அது. என்ன சொல்றாருன்னா, வரஃபாய்னா லக்க திக்ரக், அல்லாஹ் சொல்கிறானாம், நபியே உங்களுடைய உங்களை புகழ்ந்து பாடுவதை, உங்களை புகழ்ந்து பேசுவதை, உங்களுடைய கீர்த்திகளை நாங்கள் உயர்த்தி வைத்தோம், முடித்து விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னதா சொல்றான். அல்லாஹ் செஞ்சு முடிச்சிட்டான். அன்றைக்கே அவங்கள புகழெல்லாம் முடிஞ்சு போச்சாம். அது அல்லாஹ் என்றைக்கும் மேலோங்க செய்து விட்டானா, முடிஞ்சிட்டான். ஏன்னா ரஃபாய்னா ஃபியல் மாலி க கடந்த கால வினைச்சொல் என்பதனால அப்படி சொல்றாரு. அதனால இப்ப நாங்க பாடுவதனால எந்த பிரயோஜனமுமே இல்லை என்றாங்க. இப்ப நான் கேட்கிறேன், ஃபியல் மாலியாக ஒன்று வந்து விட்டால் அதாவது கடந்த கால வினைச்சொல்லுன்னு ஒன்று வந்து விட்டால், குர்ஆன்ல வந்துட்டா அது அந்த காலத்தோட முடிஞ்சிட்டு இப்போ ஒண்ணும் இல்லைன்ற அர்த்தமா? அப்ப இன்னொன்று இன்னொரு வார்த்தை குர்ஆன்ல இருக்கு, ஹதானா, நாங்கள் நேர்வழி காட்டினோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அன்னையோட அந்த குர்ஆன் வசனம் எப்ப இறக்கப்பட்டதோ அப்பதான் நேர்வழி காட்டப்பட்டு முடிஞ்சுதா? அப்ப இப்ப யாரும் ஏறு நேர்வழி காட்டப்படலையா? சரி, இன்னொரு விஷயம் வரும். நீங்க சொன்னீங்க ரஃபைனா ஃபியல் மாலி, கடந்த கால வினைச்சொல்லுன்னு சொன்னீங்க, உண்மைதான். இப்ப இந்த கடந்த கால வினைச்சொல் வந்து இப்ப நாங்க நீங்க பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு கடந்த கால வினைச்சொல்லாக அது தெரிகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை வஹியாக அருளப்படுகின்ற பொழுது ரஃபைனா லக திக்ரக, இல்ல ரஃபைனா என்பது ஃபியல் மாலியாகத்தான் அருளப்பட்டது. அப்ப ஃபியல் மாலியாக அருளப்படுகின்ற கடந்த கால வினைச்சொல்லாக அருளப்படுகின்ற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்கிறானே, நாங்க உங்களை மேலும் உங்களுடைய புகழை உங்களை நினைவு கூறுவதை மேலோங்க செய்து விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னானே, அப்பவும் அது ஃபியல் மாலி தானே, கடந்த கால வினைச்சொல் தானே. அப்ப அல்லாஹ் தாலா அந்த கடந்த கால வினைச்சொல்லை அந்த இடத்துல பயன்படுத்துகின்ற பொழுது யாரை வச்சு மேலோங்க செஞ்சான் அவங்களுடைய புகழை? அது நீங்க சொல்லலையே. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த வஹி, அந்த வார்த்தை, அந்த வசனம் அருளப்படுவதற்கு முன்னாலே அல்லாஹ் தாலா மேலோங்க செய்து விட்டான், முடிச்சு விட்டான். என்ன அப்படியா? அதப்ப யாரை வச்சு முடிச்சு விட்டான்? அவங்க நபியாக உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னாலேயே முடிச்சு விட்டானா? அப்ப யாரை வச்சு முடிச்சான்? மக்காவாசிகளை வச்சு முடிச்சானா? அல்லது அவங்க உலகத்துல பிறக்க முன்னாடியே முன்னால வந்த நபிமார்களுடைய அந்த அவங்க அவங்கள வச்சு அந்த நபிமார்களை வச்சு முடிச்சு விட்டானா? அல்ல அதுக்கு முன்னால மலக்குமார்களை வச்சு முடிச்சிட்டானா? இல்ல அதுக்கு முன்னால அல்லாஹ் தானே தனியா இருந்தான், அவனே எல்லாத்தையும் முடிச்சு விட்டானா? ரஃபா நீங்க சொன்ன மாதிரி அதுதானே அர்த்தம், முடித்து விட்டான், அல்லாஹ் மேலோங்க செய்து முடித்து விட்டான், இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்களே, அது எப்படி ஒரு ஃபியலை வச்சு நீங்க மக்கள் மத்தியில் இப்படி ஒரு பேச்சு பேசுறீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழக்கூடாது என்றுதானே உங்களுடைய நோக்கம். அவங்களுடைய புகழை ஒழிக்கணும் தானே நோக்கம். அது ஒரு நாளும் நடைபெறாது மௌலவி. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்கு எல்லையே கிடையாது. புர்தா ஷரீஃபில் கூட இமாம் பூசரி நாயகம் அவங்க படிக்கிறாங்க, அது அவங்களுடைய புகழுக்கு வந்து என்ன கிடையாது, எல்லையே கிடையாதுன்னு சொல்லி அவங்க படிக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஏன்னா எந்த இமாம்களையும் ஏற்றுக்கொள்ளாத நீங்க எப்படி பூசரி இமாம் அவங்களை ஏற்றுக்கொள்வீங்க? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்கு எல்லையே கிடையாது. ஏன் குர்ஆன் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டதே ஒரு பெரிய புகழ் தான். குர்ஆனை விட பெரிய ஒரு புகழ் இல்லை அவங்களுக்கு அருளப்பட்டதில்லை, அதை விட ஒரு பெரிய மூஜிசாத்தும் இல்லை. ஏன்னா நேர் வழிகாட்டக்கூடியதா இருக்கக்கூடிய அந்த குர்ஆன் தனக்கு முன்னால் இந்த நபிமாருடைய சட்டங்கள் எல்லாம் மாற்றி இப்ப புதிய புதிய சட்டங்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சட்டங்கள் இயற்றப்பட்டு இனி கியாமத் நாள் வரைக்கும் யார் வந்தாலும் அதே சட்டம் தான், குர்ஆனில் உள்ள சட்டம் தான். அப்ப அதுதான் நான் மிகப்பெரிய ஒரு மூஜிசாத்தாக மிகப்பெரிய ஒரு புகழாகவும் இருக்கிறது. அப்ப ரஃபைனா சென்ற காலத்து வினைச்சொல் என்பதனால அது முடிஞ்சு விட்டது என்று சொன்னாக்கா, அப்ப அல்லாஹ் தஆலா முடிச்சு விட்டா இப்ப புகழுதா எதுவுமே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. இன்னொரு பயான்ல நீங்க சொல்றீங்க அவங்கள புகழுவதை பத்தி பேசி பேசி இருக்கிறீங்க. அது இன்ஷா அல்லாஹ் இனிமேல் அந்த பயான்கள் எல்லாம் வரும். அப்ப முடி சென்ற கால வினை சொல்ல வச்சு அது அப்பவே முடிஞ்சு விட்டேன்னு சொன்னா குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள்ல எத்தனையோ இருக்கிறது.
இன்னா ஹலக்கனல் இன்சான, நாங்கள் நிச்சயமா நாங்கள் மனிதனை படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப படைச்சு முடிச்சாச்சா? இப்ப யாரும் படைக்கலையா அல்லாஹ் தாலா? இனிமேல் யாரையும் படைக்க போறது இல்லையா? அப்ப வரப்போறதெல்லாம் யாரு? மனிதன் இல்லையா? அதே போல இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நீங்க எடுத்து பாருங்க, புயல் மாலியாக என்னென்னலாம் வருதுன்னு பாருங்க. அப்போ ஒரு உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவா பேசணும், அதே நேரத்துல வந்து அவங்களுடைய புகழை மங்க செய்யணும், இல்லாமலாக்க செய்யறதுக்கு நீங்க எத்தனை ஆஹ் இதுகள் எடுத்தாலும் எந்த முயற்சி செஞ்சாலும் அதெல்லாமே தவிடு பொடியாயிடும். நீங்க நினைக்க வேணும், உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்க எல்லாருமே பொதுமக்கள் மார்க்கம் அறியாதவர்கள் சொல்லி மார்க்கத்தை படித்த சுன்னத் ஜமாத்தருடைய உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மார்க்கத்தை கண்ணியமாக காப்பாற்றி கொண்டிருப்பார்கள். எத்தனை பேர் வந்தால் எத்தனை ஷைத்தான்கள் ஊழையிட்டாலும் அந்த ஊழைகளுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மங்கி போகாது என்பதை நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். தப்பு தப்பாக அர்த்தம் வைத்து மக்களை குழப்பம் செய்யாதீர்கள். உங்களுக்கு அப்படி நீங்க மௌலுது மௌலூத் மௌலூதுன்னு சொல்றீங்களே, மௌலூத் இல்ல மௌலிது, அதை கூட நீங்க சரியா சொல்லல. மௌலூது ஓதுறாங்க மௌலூது ஓதுறாங்கன்னு. இன்னொன்று செய்யுங்க, வரஃபைனா கதிக்கிறவங்களை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை மேலோங்க செய்து விட்டு முடித்து விட்டோம் என்று சொன்னது நீங்க அதே வார்த்தையில இது பாருங்க, இதைத்தாங்க வந்து காட்டுறாங்க மௌலுது ஓதுறதுக்கு, இல்ல மௌலுது ஓதுங்கன்னு சொல்லிங்க. நான் இதைத்தான் ஆரம்பத்தையும் ஒரு பயான்ல சொன்னேன். நாங்க மௌலிது ஓதுவதற்காக குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்களுக்குரிய அந்த வசனங்களை எடுத்து காட்டினா நீங்க என்ன சொல்றீங்க? அதுல வந்து அது அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான் சரி, சஹாபாக்கள் புகழ்ந்திருக்கிறாங்க சரி, ஆனா அதுல என்ன இல்லை, மௌலிதுன்னு இருக்கா இல்லையே, அந்த வார்த்தை வரலையே. நாங்க இப்பவும் அதைத்தான் நீங்க சொல்றீங்க, மௌலிதுன்ற வார்த்தை வந்தே தான் ஆகணுமா? அப்ப அதே தான் நாங்களும் திருப்பி கேட்போம். நாங்க திருப்பி கேட்டா நீங்க அதை சொல்ல மாட்டீங்க. நீங்க சொல்லுவீங்க குல்லு பித்அத்தும் தொலாலா வக்குல்லு தொலாலத்தும் பின்னார், புதிதாக உருவானவைகள்லாம் வழிகேடு, வழிகேடெல்லாம் நரகத்துல கொண்டு போய் சேர்க்க மாட்டோம். அப்ப அதுல மௌலிதுன்ற வார்த்தை வரலையே. அப்ப எதை வச்சு நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஊர் மக்களை ஏமாற்றம்னு நினைச்சுக்கிட்டு கண்டமாய் கைக்கு மைக்கு கிடைச்சதே, வாய்க்கு மைக் கிடைச்சதுன்னு சொல்லி பேசாதீங்க. நாங்க மைக்கே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கோம். மைக் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்ப கொஞ்சம் யோசிங்க. நாங்களும் இருக்கோம், எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக குழப்புவதற்காக எத்தனை சதி செய்தாலும் அதை அத்தனை நாங்கள் முறியடிப்போம். கியாமத்து நாள் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் மேலோங்கிக் கொண்டே இருக்கும். அதை நாங்கள் மேலோங்க செய்வோம். அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவருடைய புகழை நாங்கள் ஓதுவோம். அவருடைய புகழை நாங்கள் மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்வோம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ளுங்கள். ஒன்றும் செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை மேலோங்க செய்வோம். அல்லாஹுடைய உதவியை கொண்டு எல்லாம் வல்ல.